Hi friends, welcome back to Dhaks trendy tailoring. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இடுப்பு சுற்றளவை மட்டும் வச்சு, அதாவது வேஸ்ட் மெஷர்மெண்ட் வச்சு மட்டும் ஒரு ஃபுல் போட் நெக் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீழே எக்ஸஸாக இருக்கிற கிளாத்துக்காக ஒரு லைன் போட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கிறேன். இப்போது ப்ளவுஸோட ஹைட் வந்து நான் பதிமூன்றரை இன்ச் எடுத்துக்கிறேன். நம்ம ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதிலிருந்து மேலே பதிமூன்றரை இன்ச் குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இப்போ ஒரு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் விடுறேன். இப்போ நம்ம வேஸ்ட் மெஷர்மெண்ட் எப்படி எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு ஹூக்ஸ் பட்டி சைடில் இருக்கிற இடத்த மட்டும் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இப்படி ஃபுல்லாக மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வேஸ்ட் மெஷர்மெண்ட்டை வச்சு மட்டும் நம்ம இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக கட் பண்ண போகிறோம். இப்போ இருபத்தி ஒன்பது இன்ச் வருது. ஸோ இருபத்தி ஒன்பது இன்ச் இந்த ப்ளவுஸோட வேஸ்ட் மெஷர்மெண்ட். இதை வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருபத்தி ஒன்பது இன்ச்சை நாலால் டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நாலால் டிவைட் பண்ணும்போது ஏழைகால் இன்ச் வரும். இப்போ ஒன் சைடோட வேஸ்ட் மெஷர்மெண்ட் ஏழைகால் இன்ச்சு, ஓகேங்களா. இப்போ நம்ம ஏழைகால் இன்ச் இடுப்பு சுற்றளவாக குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் டாட் பிடிக்கிறதுக்காக ஒன் இன்ச்சும் ஸ்டிச்சிங்க்காக ஒன்றரை இன்ச்சும் நான் எடுத்துக்கிறேன். இப்போது வேஸ்ட் மெஷர்மெண்ட் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது நம்ம ஷோல்டர் கண்டுபிடிக்கணும். ஷோல்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு செஸ்ட் அளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு போட் நெக் ப்ளவுஸ் அப்படின்னாலே ஒரு செவன் இன்ச் குறிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம சிக்ஸ் இன்ச் குறிப்போம் இல்லைங்களா, ஆம்ஹோல் இறக்கும். போட் நெக் ப்ளவுஸுக்கு ஏழு இன்ச் குறிச்சிக்கலாம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம். இந்த ஏழு இன்ச் ஆம்ஹோலுங்கிறது நீங்கள் மேக்ஸிமம் இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஏழுலேருந்தே வந்து நீங்கள் ஏழு இன்ச் இறக்கம் குறிச்சிக்கலாம். அதுவே இருபத்தி ஏழுக்கு கீழே அப்படிங்கும்போது ஒரு ஆறரை இன்ச் அந்த மாதிரி குறிச்சிக்கலாம். ஆறே முக்கால் ஆறரை அப்படி குறிச்சிக்கலாம். இப்போது செஸ்ட் அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏழைகால் கூட ரெண்டு இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதே கால் இன்ச் வரும். இந்த ப்ளவுஸோட செஸ்ட் மெஷர்மெண்ட் ஒன்பதே கால் இன்ச் குறிச்சிக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் போட் நெக் ப்ளவுஸுக்கு கண்டுபிடிக்கணும் செஸ்ட் அளவு. இதுவே நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம ஒன் இன்ச்லேருந்து ஒன்னே கால் இன்ச் வரைக்கும் ஆட் பண்ணுவோம். இது போட் நெக் அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஷோல்டர் மெஷர்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒன்பதே கால் இன்ச் செஸ்ட் அளவு இருக்குது இல்லைங்களா, அது கூட நான் வந்து அதை ரெண்டால் டிவைட் பண்ண போகிறேன். ஒன்பதே கால் இன்ச்சு ரெண்டால் டிவைட் பண்ணால் என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கலாம்.
ஒன்பது கால் இன்ச் டிவைட் டூ பண்ணணும் அப்படின்னா நாலரை புள்ளி ஒன் பாயிண்ட் வரும். ஓகேங்களா? இப்போ நாலரை புள்ளி ஒன் பாயிண்ட்டு கூட ரெண்டு புள்ளி அஞ்சு, அதாவது ரெண்டரை இன்ச் நம்ம ஆட் பண்ணணும். நார்மலாக போட் நெக் ப்ளவுஸுக்கு ரெண்டரை இன்ச் நம்ம ஆட் பண்ணணும். வர ஆன்சர் கூட ரெண்டரை இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏழு புள்ளி ஒன்று வரும். ஓகேங்களா? இப்போ இதோட shoulder measurement seven point one. இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஷோல்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மெத்தடு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக போட் நெக் ப்ளவுஸ் வரும். வேஸ்ட் மெஷர்மெண்ட்டு ம வச்சு நம்ம இப்போ ஷோல்டர் கண்டுபிடிச்சாச்சு. செவன் பாயிண்ட் ஒன் வந்து நான் குறிச்சிக்கிறேன். அதே மாதிரி கீழேயும் செவன் பாயிண்ட் ஒன் இன்ச் குறிச்சிட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் இறக்கம் செவன் இன்ச் கரெக்டாக இருக்கும். இப்போ சென்டரில் ஒரு பாயிண்ட் குறிச்சிட்டு அதில் அதிலேருந்து ஸ்கேல் வச்சு இப்படி கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது சின்ன சைஸ் இடுப்பளவு அப்படின்னா ஒன்றே கால் இன்ச் குறிப்போம். அதுவே பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்னா ஒன்றரை இன்ச் குறிக்கணும். நான் இப்போ இருபத்தி ஒன்பது இன்ச் சின்ன சைஸ் அப்படிங்கிறனால நான் ஒன்றே கால் இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி நம்ம ஒரு கர்வ் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் வளைவு அழகாக போட்டுடலாம். இது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணிங்கன்னா. இப்போது ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம போட்டாச்சு. இப்போ ஸ்கேல் வச்சு ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது கழுத்து அகலம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நெக் வித் கண்டுபிடிக்கிறதுக்கு நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கழுத்து அகலம் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் குறிப்போம். அதுவே போட் நெக் ப்ளவுஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஷோல்டர் மெஷர்மெண்ட்ஸ் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கழுத்து அகலம் கண்டுபிடிக்கணும். இப்போ ஷோல்டர் மெஷர்மெண்ட் நான் மூணு இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போது பேலன்ஸ் இருக்கிற measurement four point four one inch வந்து நெக் வித்தாக எடுத்துக்கிறேன். கீழேயும் அதே மாதிரி ஃபோர் பாயிண்ட் ஒன் இன்ச் குறிச்சிட்டு இப்போது லைன் போட்டுக்கலாம். கீழே வந்து நான் நெக்கோட இறக்கம் வந்து மூணு இன்ச் குறிச்சிருக்கேன். நார்மலாக போட் நெக் ப்ளவுஸ்க்கு மூணு இன்ச்லேருந்து நாலு இன்ச் வரைக்கும் எந்த உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வேணுமோ எடுத்துக்கலாம். மூணு இன்ச் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் மூணு இன்ச் குறிச்சிட்டு இப்போ ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போது போட் நெக் வரைஞ்சிடலாம். அதுக்கு கீழே ஒன்றரை இன்ச் குறிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி போட் நெக் வளைவு போட்டுக்கலாம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு நம்ம இந்த ஒன்றரை இன்ச் குறிச்சோம் இல்லைங்களா, அது வரைக்கும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த வளைவு போட்டோம் அப்படின்னா அழகாக போட் நெக் ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம்.
இப்போது பேக் சைடு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம குறிச்சாச்சு. பேக் சைடு நீங்கள் நெக்கு அதுக்கப்புறம் டிசைன் என்ன வேணாலும் திலகம் ஷேப்பு அல்லது பாட் மாதிரி எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது கிராஸ் வந்து ஹாஃப் இன்ச் நம்ம ஷோல்டர் கிட்ட கொடுக்கணும் இல்லைங்களா, அது வந்து நான் கடைசியாக ஃப்ரண்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்க போகிறேன். அது எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் நெக்கு கட் பண்ண போகிறதில்ல. எதனால் அப்படின்னா நான் வேறு டிசைன் கொடுக்க போகிறேங்கிறனால நெக்கு இப்போ கட் பண்ணலை. இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் கட்ட கொடுக்குற ஸ்லோப் வந்து நான் ஃப்ரண்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்க போகிறேன். அது எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சுற்றியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு மட்டும் நான் கட் பண்ணலை. நீங்கள் இந்த போட் நெக் இதோட கட் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்கோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். அதுக்கு கீழே எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுட்டு ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸோட லென்த் வந்து நான் ஒன்பது இன்ச், ஸ்லீவோட லென்த் வந்து ஒன்பது இன்ச் எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடும் அதே மாதிரி ஒன்பது இன்ச் குறிச்சிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச் விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போது கேப் டவுன் எவ்வளோ குறிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது வரைக்கும் உள்ள இடுப்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே வந்து மூணு இன்ச் கேப் டவுன் எடுத்துக்கலாம். அதுவே முப்பதுக்கு மேலே முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, நாற்பது, நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி வர இடுப்பு சுற்றளவு எல்லாத்துக்குமே மூன்றரை இன்ச் வரைக்கும் குறிச்சிக்கலாம். இப்போது நாம் வந்து இருபத்தொன்பது இன்ச் இடுப்பு சுற்றளவு அப்படிங்கிறதுனால மூணு இன்ச் கேப் டவுன் எடுத்துக்கிறேன். நீங்களும் முப்பது இன்ச் வரைக்கும் உள்ள இடுப்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்கு மூணு இன்ச் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக இப்போ சின்ன சைஸ் அப்படின்னா ரெண்டு இன்ச் வரைக்கும் குறிச்சிக்கலாம். அதுவே பெரிய சைஸ் அப்படின்னா ரெண்டரை இன்ச் குறிக்கணும். நான் இப்போ சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால இந்த இடத்துல ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பொதுவாக எல்லா அளவுக்குமே ஒன் இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் லூஸ் நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக் சைடு பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இப்போ பேக் சைடோட armhole round full round வந்து ஒன்பதே முக்கால் இன்ச் வருது. அதோட ஒன் இன்ச் மைனஸ் பண்ணால் எட்டே முக்கால் இன்ச் நீங்கள் ஸ்லீவ் லூஸ் எடுக்கணும். நான் எட்டே முக்கால் இன்ச் எடுத்திருக்கேன். அதில் சீம் அலவன்ஸ் ஒன்றரை இன்ச் குறிச்சிருக்கேன். இப்போ கீழே வந்து அஞ்சரை இன்ச் ஹேண்ட் லூஸ் குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சீம் அலவன்ஸ் ஒன்றரை இன்ச் குறிச்சிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இப்போ டேப் வச்சு இந்த ரெண்டு பாயிண்ட்டோட சென்ட்ரு கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் ஃபோல்டிங் பண்ணிங்க டேப்பு அப்படின்னா அதோட சென்ட்ரு பாயிண்ட் கரைச்சிடும். இந்த சென்ட்ரு பாயிண்ட்டில் ஒரு டாட் ஒரு பாயிண்ட் குறிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு இன்ச் குறிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கால் இன்ச் கீழே இறக்கி குறிச்சிக்கோங்க. இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி ஒரு வளைவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கால் இன்ச்சில் ஜாயிண்ட் ஆகி வர மாதிரி ஒரு வளைவு போட்டுட்டு கர்வ் ஸ்கேலை அப்படியே திருப்பி இந்த மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ சீம் அலவன்ஸ் வந்து நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். சீம் அலவன்ஸ் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த பாயிண்ட் ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கைக்குழி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீழே எக்ஸஸாக இருக்கிற கிளாத்துக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணுற போகிற இடத்துக்காக ஒரு சின்னதாக ஒரு டக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவை அப்படியே நம்ம ரெண்டாக பிரிச்சுட்டு இப்போது மேலே சென்ட்ரு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஒன் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து ஒரு டக்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த ஒன் இன்ச் வரைக்கும் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு சென்ட்ரு பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். அந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து தான் நம்ம கைக்குழி அளவுக்கு இறக்கி ட்ரா பண்ண போகிறோம். இப்போ சென்ட்ரு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து நம்ம முக்கால் இன்ச் கீழே இறக்கி குறிச்சிக்கலாம். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு நான் எப்படி ட்ரா பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு ட்ரா பண்ணிங்கன்னா அந்த கைக்குழியோட வளைவு அழகாக வரும். அப்படியே ஸ்கேலை திருப்பி வச்சு கீழேயும் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ கைக்குழி வரைஞ்சாச்சு, நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே வச்சு அதை சுற்றியும் ட்ரேஸ் எடுத்துக்கலாம். சுற்றியும் நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி நீடில் வச்சுட்டு ஆம் ஹோல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கார்னர் கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த இடத்துல ஊசியை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பேக் சைடு அந்த குழி விழுந்துடும். அதை வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம். இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது நெக்கோட இறக்கம் நான் வந்து ஆறு இன்ச் குறிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு இந்த சைட்லேயும் ஆறு இன்ச் இப்படி குறிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா அந்த இடத்துல கிளாத் இல்லாதனால நம்மளுக்கு எவ்வளோ குறிக்கணும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு குறிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெக்கோட லென்த்து வந்து நீங்கள் அஞ்சு இன்ச்லேருந்து ஏழு இன்ச் வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இறக்கம் வேணுமோ குறிச்சிக்கலாம். இப்போது கழுத்தோட அகலம் வந்து நான் மூணு இன்ச் குறிக்கிறேன். மூணு இன்ச் கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு இன்ச் குறிச்சிட்டு அதில் ஒரு லைன் போட்டுட்டு மேலேருந்து கீழே ஜாயின் பண்ணி இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது ஆம் ஹோல் வளைவு நம்ம போடுறதுக்காக இந்த சென்டர்லேருந்து மேலே ரெண்டு இன்ச் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போது ரெண்டு இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதிலிருந்து உள்ளே ஒன் இன்ச்சு தள்ளி நம்ம உள்ளே மார்க் பண்ணிக்கலாம். Boat neck அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட் எடுக்கணும். இதுவே நார்மல் அப்படின்னா நம்ம ஆம்ஹோல்லேருந்து ஹாஃப் இன்ச் குறைச்சி வரைஞ்சிருவோம். ஸோ இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி மேலேருந்து இந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுட்டு கீழேயும் அந்த பாயிண்ட்டை ஜாயின் பண்ணி இன்னொரு வளைவு போட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம வரைஞ்சாச்சு. இப்போது கழுத்தோட வளைவு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி வளைவு போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் ப்ளவுஸோட லென்த்து கண்டுபிடிக்கிறதுக்காக கீழேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். நார்மலாக எல்லா அளவுக்குமே இந்த மாதிரி நீங்கள் குறிச்சிக்கலாம். இப்போ லைன் போட்டாச்சு. இப்போது கீழேருந்து நார்மல் சின்ன சைஸ் அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் குறிச்சிக்கலாம். அதுவே பெரிய சைஸ் அப்படின்னா ஒன் இன்ச் குறிச்சிக்கோங்க. நான் இப்போ ஹாஃப் இன்ச் குறிச்சிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போது ரெண்டரை இன்ச் பொதுவாக எல்லா அளவுக்குமே கரெக்டாக இருக்கும். ரெண்டரை இன்ச் காமனான அளவு. இப்போது ரெண்டரை இன்ச்சிலேருந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக எவ்வளோ டாட் பிடிக்கணும்னு பார்க்கலாம். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இடுப்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்கு ரெண்டு இன்ச் டாட் பிடிக்கலாம். அதுவே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு, இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தொன்பது வரைக்கும் இடுப்பு சுற்றளவுக்கு ரெண்டரை இன்ச்சு. அதுக்கப்புறம் முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு அதுக்கு மேலே போகும்போது நீங்கள் ரெண்டே முக்கால் இன்ச்சு டாட் பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா மூணு இன்ச்சு டாட் பிடிக்கலாம். இப்போ இந்த இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி ஒன்பது இன்ச்சு நம்ம கட் பண்ணுற ப்ளவுஸுக்கு. ஸோ அப்போ வந்து நான் ரெண்டரை இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ரெண்டரை இன்ச் குறிச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து ரெண்டரை இன்ச் டாட் பிடிக்கணும். இப்போ ரெண்டரை இன்ச் குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு அதை அப்படியே ஃபோல்டிங் பண்ணி சென்டர் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழேருந்து ஒன் இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேல் வச்சு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன் இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குது. அதுவே கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா ஒன்னே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம் ரெண்டையும் ஜாயின் பண்ணி. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் வெளியே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட ரவுண்டு போட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து இந்த கால் இன்ச்சு ஜாயின் பண்ணி இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ சுற்றியும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டாட்ஸ் எல்லாம் எங்கெங்கே பிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சுற்றியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு டாட்டோட லென்த்து ரெண்டரை இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போது டாட்டோட லென்த்து எல்லாமே நம்ம இதே மெஷர்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராது. இப்போது இது வந்து காமனான மெஷர்மெண்ட்ஸ் தான். நீங்கள் அது போக ஷார்ப்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணி நீங்கள் இன்னும் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா அந்த டாட்டோட லென்த்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இப்போ செகண்ட் டாட்டுக்கு வந்து கீழே ஒரு ஹாஃப் இன்ச் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற இடத்துல சென்டர் நோட் பண்ணிவிட்டு அதிலிருந்து செகண்ட் டாட்டோட லென்த்து ரெண்டே முக்கால் இன்ச் குறிச்சிக்கலாம். இது வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நார்மலான காமனான எல்லா அளவுக்கும் சரியாக இருக்கும். நீங்கள் அது போக டாட்டோட ஷார்ப்னஸ் பொறுத்து சேஞ்ச் ஆகும் அளவு எல்லாமே. இப்போது தேர்டு டாட்டுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு டாட்டோட லைன் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட் லைனோட இடத்துல ஸ்கேல் வச்சுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டிங்கன்னா தேர்டு டாட்டோட சென்டர் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இதிலிருந்து தேர்டு டாட்டோட அளவு ஃபோர் இன்ச் குறிச்சிக்கலாம். இப்போது ஷார்ப்னஸுக்கும் அதுவே வந்து நீங்கள் அந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் நார்மலாக போடுறதுக்கு ரெண்டுக்கும் எப்படி நம்ம வித்தியாசப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, ஷார்ப்னஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா அந்த டாட்டோட லென்த்தை அதிகமாக நம்ம குறிச்சிக்கணும். அதுவே ஷார்ப்னஸ் கம்மியாக வேணும் அப்படின்னா லென்த்தை வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ நம்ம டாட்ஸ் எல்லாம் குறிச்சாச்சு. இப்போ பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் ஒன்றா வச்சுட்டு நான் வந்து ஷோல்டர் கட்டை ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்லோப் கட் பண்ண போகிறேன். எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச் குறிச்சிட்டு கிராஸாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரண்ட் நெக் டிசைன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறனால தான் நான் கட் பண்ணலை. சாரி, பேக் நெக் டிசைன் பண்ண போகிறதுனால தான் நான் கட் பண்ணலை. இப்போது இந்த மாதிரி ஹாஃப் இன்ச் ஸ்லோப் வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இது கட் பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் ஷோல்டர் பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் ஒன்றா வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற பீஸில் எவ்வளோ லென்த்து வருதோ அதிலேருந்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். இப்போது நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். கிராஸாக இருக்கு இல்லைங்களா கிளாத், அதுக்காக ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு இப்போது பேக் பீஸ் கட் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த அதை எடுத்துட்டு நம்ம எவ்வளோ லென்த்து வருதோ அந்த அளவு குறிச்சிக்கலாம். அதுலேருந்து உள்ளே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி குறிச்சிங்க அப்படின்னா சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இங்கே என்ன லென்த்து வருதோ அதே அளவு மேலேயும் குறிச்சிட்டு இப்போது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இப்போது சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல ரெண்டரை இன்ச் வந்துச்சு. ரெண்டரை கூட ஒன் இன்ச் ஆட் பண்ணி மூன்றரை இன்ச் நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹூக்ஸ் பட்டி சைடில் மூணு இன்ச் வந்துச்சு இல்லைங்களா, அது கூட ஒன் இன்ச் ஆட் பண்ணி நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து சின்ன சைஸ் அப்படின்னா மூணே முக்கால் இன்ச் மார்க் பண்ணணும். அதுவே முப்பது இன்ச் இடுப்பு சுற்றளவுக்கு மேலே வந்துச்சுன்னா நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து இருபத்தொன்பது இன்ச் இடுப்பு சுற்றளவு வரதுனால இருபத் மூணே முக்கால் இன்ச் இங்கே மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம ஹூக்ஸ் பட்டி சைடு எவ்வளோ மார்க் பண்ணமோ அதில் ஒன் இன்ச் அல்லது முக்கால் இன்ச் லெஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். நான் ஒன் இன்ச் லெஸ் பண்ணிவிட்டு மூணு இன்ச் மார்க் பண்ணி இப்போது அப்படியே ஒரு கர்வ் மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். மூணையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம், மூணு லைனையும் சேர்த்தி. இப்போது நம்ம பட்டி மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு ஸ்லோப் கொடுக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். இந்த எக்ஸஸாக கிளாத் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஹூக்ஸ் பட்டி சைடில் நம்ம உள்ள கீழே வந்து ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கிராஸாக கட் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் கிராஸாக ஒரு லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பட்டி வந்து அந்த ஷேப் அழகாக வரும். இப்போ வேஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் மட்டுமே வச்சு நம்ம ஒரு full blouse boat neck blouse cut பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட்ஸை வச்சு போட் நெக் ப்ளவுஸ் கட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.